Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து நம்மளுடைய மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக நிறைய பயனினை அளிக்கக்கூடிய தகவல்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். குறிப்பாக எளிமையான தகவல்கள், அனைவரும் எளிமையான முறையிலே அவர்களினுடைய வீடுகளிலே செய்யக்கூடிய வைத்தியங்களையும் பொருட்செலவுகள் அதிகம் இல்லாத வைத்தியங்களையும் தான் நான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் வெளியில சொல்ல தயங்குற சில விஷயங்களுக்கு உண்டான தீர்வுகளை தான் நம்மளுடைய சேனலில் நாம் சொல்லி கொடுத்துட்ருக்கோம். அதுதான் மெயினான ஒரு விஷயம். ஏன்னா நம்ம எல்லாருக்குமே ப்ராப்ளம்ஸ் அப்படிங்கிறது தினந்தோறும் இருந்துட்டு தான் இருக்குது. உடல் ரீதியாக நிறைய பிரச்சனைக்கு ப்ராப்ளம்ஸ் இருக்குது. நாம் டாக்டரை பார்க்குறோம், அதுக்கான தீர்வுகளை அடைஞ்சிக்கிறோம். ஆனால் அந்த விஷயத்தில் ஏதாவது கம்ப்ளைண்ட், ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னால் நாம் வெளியில் சொல்கிறதுக்கும் தயங்குறோம், டாக்டரை கன்சிடர் பண்ணுறதுக்கும் தயங்குறோம். இதை சிலர் சாதகமாக பயன்படுத்தி கொண்டு போலியான விஷயங்களை பரப்பி, அதே மாதிரி சில லேகியங்களை, சில விஷயங்களை, அதாவது மருத்துவ ரீதியாக அங்கீகாரம் இல்லாத பொருட்களை மக்களிடத்துல திணித்து, புரியுதுங்களா, திணித்து அதன் மூலமாக பணத்தை சம்பாதிக்கிறாங்க. ஸோ தயவு செஞ்சு பயப்படாதீங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் அப்படின்னு சொன்னால் அதுக்கான சொல்யூஷன் என்னங்கிறத ஃபஸ்ட்டு நீங்களே அனலைஸ் பண்ணுங்க. ஒரு தரமான ஒரு அங்கீகரிக்கப்பட்ட மருத்துவரை மட்டும் அணுகுங்க. இந்த லேகியங்கன்றவங்க அதே நேரத்தில் சிலர்லாம் பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக பார்த்தேன், ஒரு சிம்பிளான ஒரு பிரச்சனை என்னென்னா, ஒரு ஸ்டூடெண்ட் தான், அந்த பையன் சொன்னது என்னென்னா, எனக்கு இரவில் வெளியேறுது அப்படிங்கிற ஒரு ப்ராப்ளம். அவன் ஒரு டீனேஜை சேர்ந்த ஒரு இளைஞன், ஒரு 16-17 வயசு இளைஞன். இளைஞனுக்கே உண்டான அந்த ஒரு வேகம், அந்த ஒரு சுறுசுறுப்பு, அந்த ஒரு உணர்வுகள், இதன் காரணமாக மேக்சிமம், எல்லாருக்கும் இல்லை, 100ல் 60% நபர்களுக்கு இரவில் வெளியேறும். நான் தான் சொன்ன மாதிரி அவங்க ஏதாவது ஒரு மூவி பார்க்கலாம், இல்லது விருப்பமானவர்களை நினைத்து படுக்கும் பொழுது அது அவர்களுக்கு ஒரு எண்ணங்களாக தோன்றி அதன் மூலமாக வெளியேறலாம்.
இது எல்லாமே நேச்சுரல், இயற்கை என்பதை மறந்துடக்கூடாது. காலையில் முழிச்சு பார்த்த உடனே நம்மளுக்கு கீழே தொட்டு பார்க்கறது, ஈரமாக இருக்குது அப்படின்னு உடனே அச்சச்சோ எனக்கு வெளியேறிடுச்சு, எனக்கு அவ்வளோதான், நான் இனிமேல் அந்த விஷயத்துக்கு லாகியே இல்லை அப்படின்னுட்டு ரொம்ப பயத்துன தான் இன்னைக்கு இளைஞர்கள் தான் அதை வந்து ஃபேஸ் பண்ணுறாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க, நம்மகிட்ட இருக்கிறது ஒரு தண்ணீர் தொட்டி மாதிரி. அந்த தண்ணி தொட்டியில் தண்ணி ரொம்பனா எப்படி லீக் ஆகுதோ அதே மாதிரி நம்மளுடைய அந்த ஒரு உணர்வுகள் மூலமாக அந்த வெள்ளை தண்ணீர் ரொம்பி ஒரு கட்டத்தில் லீக் ஆகி வெளியே வருது. சரிங்களா? இது எப்படி வந்து ப்ராப்ளம் ஆகும்? இது இயற்கையாக நடக்கிற ஒரு விஷயம். இதை ப்ராப்ளம், இது பிரச்சனை, இப்படி உங்களுக்கு இருந்ததுன்னா உங்கள் லைஃபே இட்ஸ் கான் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் இதை வச்சு சம்பாதிக்கிறாங்க. இதில் போய் விழுந்துடாதீங்க, இது நேச்சுரல் ஒன்றாச்சுங்களா. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, நம்மளோட சப்ஸ்கிரைபர் தான் ஒருத்தர் கிட்டத்தட்ட ஒரு 1 லேக்குக்கு மேலே செலவு பண்ணியிருப்பாங்க. என்னால் அரை மணி நேரம் 1 மணி நேரம் இருக்க முடியலைங்க, விளையாட முடியலைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் உடனே சொன்னேன், அரை மணி நேரம் 1 மணி நேரம் அங்கே விளையாடுறதுக்கு நீங்கள் என்ன இராணுவத்துக்கு சண்டைக்கு போகிறீங்களா அப்படின்னு கேட்டேன். என்னங்க சொல்கிறீங்க, என்னோடய ஃப்ரெண்டுலாம் சொல்கிறாங்க 1 மணி நேரம் 2 மணி நேரம் 5 மணி நேரம் அப்படின்னு சொல்கிறாங்க, நீங்கள் என்னங்க ஒரு அரை மணி நேரத்துக்கே இப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, ஆக்சுவலாக உண்மையான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனிதனால் 5லிருந்து 7 நிமிடங்கள் மட்டுமே ஈடுபட முடியும் விளையாட்டில். உங்களோட துணையோடு நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கான டைமிங் 5லிருந்து 7 நிமிடங்கள் மட்டுமே. சரிங்களா? 7 நிமிஷத்துக்கு மேலே உங்களால் ஈடுபட முடியுதுன்னா இறைவனின் அருள் பிரசாதம். நாம் அதை வந்து thank God அப்படின்னு நினச்சிக்கணும். அரை மணி நேரம்ங்கிறது இம்பாசிபிள். வேறு மருந்து மாத்திரைகளின் உதவி இல்லாமல் அரை மணி நேரம் விளையாடுவது என்பது சாதாரண மனிதனால் இயலாத ஒன்று. அப்போ சொல்கிறாங்களே அப்படின்னு கேட்டால் முழுக்க முழுக்க அது பொய். இப்போ உங்களோட ஃப்ரெண்டே இருக்கலாம், சொல்லுவார், டே மச்சான் அது மாதிரி நான் 2 மணி நேரம் இருந்தேன்டா, 4 மணி நேரம் இருந்தேன்டா அப்படிமா. பட் அதில் உண்மைத்தன்மை எந்த அளவுக்கு இருக்கும்? அவர் உண்மைதான் சொல்கிறாருன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? அதுவும் ஒரு வதந்தியான ஒரு விஷயம். புற விளையாட்டுகள், சில்மிஷங்கள், அன்பினை பரிமாறிக்கொள்ளுதலான வருடுதல், தொடுதல், இந்த மாதிரியான விஷயங்களில் நீங்கள் வேணா 2 மணி நேரம் 3 மணி நேரம் கூட ஈடுபடலாம். உங்களோட துணையின் மீது அதீத காதல் இருந்ததுன்னா எவ்வளோ நேரம் வேணாலும் அந்த விஷயத்துல ஈடுபடலாம். ஆனால் மெயினான விஷயத்துல நீங்கள் ஈடுபடும் போது, குழந்தை பிறத்தலுக்கான விஷயத்துல நீங்கள் ஈடுபடும் போது அதுக்கான டைமிங், வெளியேறக்கூடிய டைமிங் 7 நிமிஷத்துக்குள்ள அது மேக்சிமம் ஒரு சாதாரண மனிதருக்கு முடிந்துவிடும். சரிங்களா? அதுக்கு மேலே வந்து என்னால் செய்ய முடியுதுன்னா அது இம்பாசிபிள்னு தான் சொல்லுவோம். அப்படியே செய்ய முடிஞ்சது எந்த விதமான மருந்து மாத்திரைகளின் துணை இல்லாமனா it's great அவ்வளோன்னு தான் நம்ம சொல்ல முடியும். ஸோ இது நார்மலுங்கிறத நீங்கள் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. உங்களோட துணையை வந்து நாம் இன்னும் அவங்கள வந்து சந்தோஷப்படுத்தணும், மகிழ்ச்சிப்படுத்தணும்னா இந்த மாதிரி நான் முன்னாடி சொன்ன மாதிரி புற விளையாட்டு சில்மிஷங்களில் அதிக நேரங்களை ஈடுபடுத்தி அதன் பிறகு குழந்தை பிறத்தலுக்கான விஷயங்களில் நீங்கள் ஈடுபட்டீங்க அப்படின்னு சொன்னால் அவங்களும் சீக்கிரமாக இன்பம் அடைவாங்க, சந்தோஷமாவாங்க. சரிங்களா? சரி, இந்த ஒரு வீடியோவில் நான் சொல்லக்கூடிய தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2 முக்கியமான விஷயத்தை தான் நான் சொல்ல போகிறேன். விளையாடக்கூடிய நேரம், விளையாடுவதற்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு சின்ன விஷயம், அது என்னங்கிறத நான் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு விளையாடக்கூடிய நேரம். இயற்கை வந்து எல்லாத்துக்குமே ஒரு நேரத்தை ஒதுக்கி இருக்கு. இரவுல தூங்கணும், அதான் உலக நியதி. இரவு ஒரு 8 மணி 9 மணி அதெல்லாம் அப்போ. இப்போ பார்த்தீங்கன்னா 10 மணிக்கு மேலே தான் எல்லாம் தூங்குறாங்க. ஓகே, காலநிலைக்கு ஏற்ற மாதிரி நாமளும் நம்மளை மாற்றிக்கிறது தப்பு ஒன்றும் இல்லை. ஒரு 10 மணிக்கு தூங்கி காலையில் ஒரு 5 மணிக்கு 4 மணிக்கு எழுந்திருக்கிறது தான் it's correct. சரிங்களா? தூக்கம் என்பது இரவில் தான் வர வேண்டும். நாம் வந்து இரவில் தூங்கலிங்க பகலில் தூங்குறோன்னா நம்மளுடைய பாடி வந்து அதை ஏற்றுக்காது. நம்மளுடைய உடல் நமக்காக வேலை செய்ய வேண்டுமானால் அதற்குண்டான நேரத்தில் அதற்குண்டான செயல்களை செய்ய வேண்டும். கரெக்டாக அதிகபட்சமாக 10 மணிக்குள்ள கால உணவை எடுத்துக்கணும். 1 மணி அதிகபட்சமாக 2 மணிக்குள்ள மதிய உணவை எடுத்துக்கணும். 7 மணி அதிகபட்சமாக 8 மணிக்குள்ள இரவு உணவை எடுத்துக்கணும். இரவு நான் ஒரு 10 மணிக்கு மேலே நல்லா தூங்கணும். குறைஞ்சது டெய்லி 6 hours to 8 hours ஆழ்ந்த தூக்கம் இருக்கணும். ஒரு நாளைக்கு 2லேருந்து 3 லிட்டர் தண்ணீர் குடிக்க வேண்டும். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து அதுக்குண்டான டைமிங்கில் செய்யணும். அதே மாதிரி இந்த விளையாட்டு செய்வதற்கு உண்டான நேரம் அப்படின்னு சொன்னால் அதிகாலை, இது பல பேருக்கு தெரியாது. அதிகாலை நேரம் 3:30 மணியில இருந்து 5 மணி, அதிகபட்சமாக 6 மணிக்குள்ள நீங்கள் உங்களோட துணையோட சந்தோஷமாக இருந்தீங்கன்னா விளையாட்டு ஆகப்பட்டது நீண்ட நேரம் இருக்கும். விளையாட்டு முடியவே முடியாது, நீண்ட நேரம் விளையாட்டு இருக்கும், இயற்கையாகவே இருக்கும். மருந்து மாத்திரை அதை நான் சாப்பிட்டேன் இதை நான் சாப்பிட்டேன் அப்படிங்கிறதே இல்லை. உடல் எவ்வளவு பலகீனமாக இருந்தாலும் இந்த டைமிங்கில் நீங்கள் ஈடுபடும் போது நீண்ட நேரம் இருக்கும். முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய பொருள் தான் மஞ்சள் அப்படின்னு சொல்கிறது. அதாவது ஒரு டம்ளர் பசும் பாலில் சுத்தமான மஞ்சள் தூளை கொஞ்சம் கலந்துட்டு, இது வந்து மசாலா பால் அல்லது மஞ்சள் பால்னு சொல்லுவோம். இந்த மஞ்சளில் உணர்வுகளை ஆற்றல்களை அதிகரிக்கக்கூடிய ஸ்டாமினா அப்படின்னு சொல்கிறது. இப்போ காய்ச்சலே வந்ததுன்னா ஸ்டாமினாவை அதிகரிக்க பார்த்தீங்கன்னா மஞ்சள் தான் உள்ளுக்கு வந்து கொடுக்க சொல்லுவாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா மசாலா டீ மசாலா பால் தான் கொடுக்க சொல்லுவாங்க. இந்த மஞ்சளுக்கு அந்த சக்தி இருக்குது. மஞ்சள் பாலை ஒரு டம்ளர் வைத்து குடித்த பிறகு நீங்கள் ஈடுபடலாம், நீண்ட நேரம் இருக்கும். எக்ஸ்ட்ரா ஆற்றல், எனர்ஜி, வலிமை ஆகப்பட்டது கிடைக்கும். இந்த மஞ்சள் பாலுக்கு அந்த சக்தி இருக்கு, சரிங்களா? மற்றபடி நீங்கள் அதிகாலை நேரத்திலும் மஞ்சள் பால் குடிச்சிட்டு நீங்கள் ஈடுபடுறதுங்கிறது ஒரு புது அனுபவத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த வீடியோவில் நீங்கள் அதை என்னென்னு தெரிஞ்சிருப்பீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட விஷயங்களை செய்து பயனினை அடையுங்க. நிச்சயமாக முடியவே முடியாது அப்படின்னு எங்களுக்கு கூட ஒரு ஆனந்தமான அதிக ஒரு டைமிங்கை பெற முடியும். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Okay friends, bye.